திராவிட முன்னேற்றக் கழகம் சினிமாவை கையில் எடுத்து பிரபலியமாக்கத் தொடங்கியது. பராசக்தி சிவாஜி கணேசனை ஒரே நாளில் உச்சத்திற்கு கொண்டு போனது. மர்மயோகி, சர்வாதிகாரி, மலைக்கள்ளன், தாய்க்கு பின் தாரம் என்று வரிசையாக வந்த திரைப்படங்கள் எம்ஜிஆருக்கான ராபின்ஹுட் படிமத்தை உருவாக்குச்சு. ஏழைகளுக்காகவும் சத்தியத்திற்காகவும் போராடும் ஒரு வீரனாக எம்ஜிஆர் தமிழ் சினிமாவில் உருவெடுத்து நின்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சம்பாதிச்ச பெயரையும் புகழையும் ரஞ்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளை விரயமாக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எம்ஜிஆருடன் கொண்ட சின்னதோர் உரசலால் சாண்டோ சின்னப்ப தேவர் ரஞ்சனை மீண்டும் அழைச்சார். நீலமலை திருடன் படத்தில் கொண்டு வந்தார். தலையில் தொப்பியும் கௌபாய் ஆடையும் அணிஞ்சு ரஞ்சன் குதிரையில் சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா என்று பாடி திரையில் தோன்றிய போது ரஞ்சன் ரசிகர்கள் கொண்டாடினார்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள் திண்டாடினார்கள். என்ன இது, எங்க தலைவருக்கான பாத்திரம் அல்லவா இது, பாட்டும் அவருக்குத்தானே என்றெல்லாம் ரசிகர்கள் புலம்பியது எம்ஜிஆர் காது வரைக்கும் போனது. தன் தவற புரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் சுதாரிச்சுக்கிட்டாரு. தேவரிடம் சமாதானமானார். மீண்டும் நட்பு வலுப்பெற தேவர் எம்ஜிஆர் கூட்டணியில் தாவரிசை படங்கள் வந்து எம்ஜிஆரை புதியதோர் உச்சத்திற்கு கொண்டு போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கேப்டன் ரஞ்சன் என்ற படுதோல்வி படத்தை கொடுத்துவிட்டு சினிமாவிலிருந்து மொத்தமாக விடைபெற்றார் ரஞ்சன். அமெரிக்காவிற்கு சென்று தன் மனைவி கமலாவோடு குடிபுகுந்தார் ரஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் பனிரெண்டில் மாரடைப்பால் காலமாகும் வரை அங்கே ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வாழ்நாள கழித்தார். முதுகலை பட்டம் பெற்று நடனம், இசை போன்ற பல்துறைகளில் வித்தகராயிருந்த ரஞ்சன் சினிமா என்னும் விஷயத்தில் சாதிக்க முடியாமல் போனது சோகம்தான். ஆரம்ப பள்ளி படிப்பை கூட தாண்டாத எம்ஜிஆரும் சிவாஜியும் திரையில் உச்ச நட்சத்திரங்களாக ஜொலித்தது சினிமாவில் வியக்க வைக்கும் அதிசயமே.